தாஹிப் நபிவாஜங்கள் கேரள கண்ட ஏற்றும் மளிய கேரள கண்ட ஏற்றும் மளிய வர்க்கியவாதிகள் கொல்லிய வர்க்கியவாதிகள் மசக்கக் கொல்லை சீதிகரித்த கொல்லி சீதிகரித்த கொண்டம் கொல்லி சீதிகரித்த கொண்டம் கொல்லி தைச்சனங்க பிணவாயிதிகள் தைச்சனங்க பிணவாயிதிகள் பிசாதிச்ச ஆங்குட்டி பிசாதிச்ச ஆங்குட்டி பொயிலாலி உடவியாப்பில் நின்டல் பொயிலாலி முதலாளித்தூர் பிரதிஷேச்சி பிரதிஷேச்ச ஆண்ஷேச்சு அதிபசாஹிபின் அபிவாச்சனங்கள் அபிவாச்சனங்கள் கம்போளத்தில் வெறுப்பிண்ட கம்போளத்தில் வந்து கடையில் வந்து அனீபதாயத்தின் அபிவாக்கியங்கள் அனீபதாயத்தின் அபிவாக்கியங்கள் ஆண் जीपिन विवाद्यंग जीपिन विवाद्यंग